வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நானும் உங்கள் கோட்டை சுந்தர். இப்போ இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 7:40 ஆகுது. இன்னைக்கு திங்கக்கிழமை நவம்பர் 24, 2025. இன்னைக்கு காலையில் அப்டேட் வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் காலையில் ஒரு 9 மணிக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நல்ல தீவிரமான மழை, கனமழை இருக்க தான் செஞ்சது காலையில் பொறுத்தளவு. நேற்று நைட் ஆரம்பிச்சோம்ல காலையில் வரைக்கும் மழை பெஞ்சது திருச்செந்தூரில். கரெக்டாக ஒரு இன்னைக்கு காலையில் ஒரு 9:30 மணிக்கு அப்புறம் இப்போ நான் வீடியோ எடுக்கிற டைம் இப்போ நைட்டு இரவு 7:40 வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டாக விட்டு விட்டு தூரல் இருந்துச்சு. பெரிய லெவலில் மழை இல்லை. ஆனால் வந்து வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு 25ஆம் தேதி, நாளை கழிச்சு புதன்கிழமை 26ஆம் தேதி, நாளைக்கு நாளை கழிச்சு 2 நாளுமே அதீத கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திருச்செந்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி சுற்றி உள்ள வட்டாரங்கள், சுற்றி உள்ள மாவட்டங்கள் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அதீத கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருச்செந்தூர் முருகன் கோயில் தரிசனம் பண்ண வர்றவங்க பத்திரமாவும் பாதுகாப்பாகவும் வாங்க. இது போக நாளைக்கு செவ்வாய்க்கிழமை 25/11/2025 அதிகாலை 5 மணிக்கு நட திறப்பாகும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி திருச்செந்தூர் முருகன் கோயில் தரிசனம் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.